Hi guys, இன்றைக்கி நம்ம சேனலில் ரேஷன் புழுங்கல் அரிசி வச்சு ரொம்பவே சாஃப்டான கொழுக்கட்டை எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. அதுக்கு நான் ஒரு டம்ளர் அளவுக்கு ரேஷன் அரிசி எடுத்திருக்கேங்க, புழுங்கல் அரிசி. இதை நல்லா ரெண்டு தடவை தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணதுக்கப்புறமா ரெண்டு மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு கப் அளவுக்கு நான் தேங்காய் துருவல் எடுத்திருக்கேங்க. நான் சின்ன முடியில் வந்து அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம வந்து கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துக்கலாம். அதே மிக்சி ஜாரில் நம்ம ஊற வச்சுருக்க அரிசியை சேர்த்துட்டு கூடவே மூணு ஏலக்காவும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு நான் முக்கால் டம்ளர் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்காங்க. இனிப்பு கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு இனிப்பு நல்லா வேணும்னா ஒரு டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்குங்க. நம்ம பொடிச்சு வச்சுருக்க வெல்லம் சேர்த்து சேர்த்துட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து மையாக அரைச்சிட்டு வந்தாச்சு. பேன் ஹீட்டானதுக்கப்புறமா மூணு டீஸ்பூன் அளவுக்கு நான் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் பதிலாக நீங்கள் நெய்யோடு சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கிட்டேங்க. பாசிப்பருப்பு கொஞ்சம் செவந்து வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க மாவு எல்லாத்தையும் சேர்த்துட்டு மீடியமான ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கை விடாமல் கிளறிட்டே இருக்கலாங்க. கொஞ்சம் வந்து கட்டிகள் வரா மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம கிளற கிளற கட்டிகள் எல்லாமே சரியாயிடும். ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் போல் கைவிடாமல் கிளறிட்டே இருக்கலாம். துருவி வச்சுருக்க தேங்காவை சேர்த்துக்கலாங்க. ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நம்ம தேங்காய் சேர்த்ததுக்கப்புறமா தேங்காயில் இருக்கிற வந்து எண்ணெயே வந்து கொஞ்சம் நல்லா ஒட்டாமல் திரண்டு வர ஆரம்பிச்சிருங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ பாருங்கள், பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லாவே வந்து திரண்டு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணதுக்கப்புறமா வேறு ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். ரெடி பண்ணி வச்சுருக்க மாவில் நான் பாதி மட்டும்தாங்க எடுத்துக்கிட்டேன். ஏன்னா வந்து குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு இனிப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால மீதி பாதி மாவில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணதுக்கப்புறமா ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு நான் நாட்டு சர்க்கரையை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டேங்க. நமக்கு தேவையான சைஸுக்கு உருண்டைகளாக பிடிச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இட்லி பாத்திரத்தில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்ததுக்கப்புறமா இட்லி தட்டு வச்சிட்டதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கொழுக்கட்டைங்களை வச்சுட்டு லைட்டாக ஆவி வர ஆரம்பித்ததும் தண்ணி கொதிக்க ஆரம்பித்ததும் தட்டு போட்டு மூடிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மீடியமான ஃப்ளேமில் வேக வச்சுக்கலாம். பத்து நிமிஷம் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாங்க. இதுவே நம்ம பச்சரிசி மாவு பச்சரிசி வச்சு செஞ்சிங்கன்னா சீக்கிரமாகவே வந்து ஹார்டாகிடுங்க. புழுங்கல் அரிசி செய்யறதுனால எவ்வளோ நேரம் ஆறி போனாலும் நல்லாவே சாஃப்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.